வீடுங்கிறது மகாபாகியம். எல்லாருக்கும் கிடைக்குமானா இருபது வயசுல கிடைக்கிறவங்களுக்கு இருக்குது, அறுபது வயசுல கிடைக்கிறவங்களுக்கு இருக்குது, நாற்பது வயசுல கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்ங்கிறது வீட்டுக்கு இருக்குது. நம்மளுடைய ஜாதகப்படி வீடு வாங்குவதற்குண்டான காலம் எப்போது அப்படிங்கிறத ஏஎல்பி முறையில ரொம்ப அருமையாக சொல்லலாம். ஏன்னா வீடுங்கிறது ஒரு ஒரு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அந்த வீடு சார்ந்த சிந்தனைகள் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இல்லைங்க ஒரு ஆறு வருஷம் கழிஞ்சு தான் அவங்களுக்கு அந்த வீட்டோட அமைப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜாதகத்துல பார்த்துட்டாங்கன்னா அதற்குண்டான பொருள் சேர்க்கை, திட்டமிடுதல் அப்படி அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிறது அங்கே இருக்காது. வீடுக்குண்டான காலங்கள் அப்படிங்கிறது நம்ம ஏஎல்பி முறையில் அழகாக சொல்லலாம். இப்போ உதாரணமாக ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் பாவகம் அப்படிங்கிறது வீடு. எல்லா லக்னத்திற்கும் நாலாம் பாவகம் வீடு. சந்திரன் நல்ல நிலையில இருந்தாங்கன்னா வீடு பாக்கியம் அவங்களுக்கு மிக அருமையாக எளிமையாகவே கிடைக்கும். சந்திரன் வந்து பிரச்சனையான இடங்கள்ல இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னம் முடிந்து அடுத்த லக்னத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது சொல்ல முடியும் நமக்கு.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.